போகிற போக்கில் ஒன்று சொல்லிட்டு போயிட்டார். என்னென்னா இதுலேயும் வந்து ilayaraja பாடல் இருக்குது அப்படின்னு. ஒரு புது புடவை, ஒரு ஒரு துவைத்த புடவை, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு புடவை கட்டி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த மெய்யை சொல்லும்போது ஆக்சுவலாக இவர் கலங்கி அழுதுருக்கணும். அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லணுமே தவிர அது ஒரு புகழாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அந்த காலம் மாதிரி இல்லை, பெண்கள் பல இது முன்னேறமாக வந்துருக்காங்க, ராக்கெட் ஓட்டுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிப்படையில் முடங்கி கிடக்கிற பெண்கள் பல பேர் இருக்கிறாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் tv somu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
meiyazhagan, அதை பற்றி ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரி அதை பற்றி பேச்சாக இருக்குது பொதுவாக ஊடகங்களில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும். அப்புறம் அதோடைய ப்ரொமோஷன் வரைக்கும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த படம் எப்படி உருவாகிருக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்
முதல்ல அந்த meiyazhagan அப்படிங்கிற அந்த பெயருக்கே பாராட்டு தெரிவிக்கணும். பெரும்பாலும் அந்த ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் அழகான ஒரு வார்த்தை, அதை தவிர அது கார்த்திக்கு ரொம்ப பொருந்தும். மெய்யினா உடல், ஒரு meiyazhagan அப்படிங்கிறது. இல்லை இன்னொரு அர்த்தம் சொல்லுவாங்க, மெய்யினா உண்மை. அது மாதிரி கார்த்தியுடைய பேச்சுக்கள் பல இதுவும் பார்த்தீங்கன்னா மனதார பேசக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். சினிமா தாண்டி அவருடைய உலகம் ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த மாதிரியானதாக இருக்கட்டும். அடுத்தது இந்த படத்துடைய இயக்குனர் தொண்ணூத்தாறு பட இயக்குனர் பிரேம்குமார். அது ரொம்ப ஃபீல் குட் மூவி. அது அதை பார்த்து கண்கலங்காத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தஞ்சாவூரில் கதைக்களமாக வச்சு விஜய் சேதுபதி திரிஷாவுடைய அந்த ஒரு காதல் உணர்வுகளை, அது மாதிரி நமக்கு தஞ்சாவூர் தான் சொந்த ஊருங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்த்த உடனே அந்த ஒரு கேப் இருந்துச்சு ஒரு ஆறு மாதம். அடிக்கடி போவோம், ஆனால் ஆறு மாதம் இந்த படம் பார்த்த உடனே ஊரை பார்க்கணும், அந்த இடத்த பார்க்கணும்ல ஒரு தடவை.
அப்படின்னு.
இப்படி பல பேர் உண்டு என்ன மாதிரி.
அது எல்லாரோட கதையும் கூட. அது
அது அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த ஊர்களுக்கு போயிருப்பாங்க பார்த்து. அந்த அளவுக்கான ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தை கொடுத்தவர் அவருடைய படம் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு.
இதுலேயும் ஒரு ரெண்டு ரிலேஷன்ஷிப்பை தான் பேசுகிறாரு. ஒரு அத்தான்னு சொல்கிற ஒரு இது, அந்த
அந்த டீசரும் ரொம்ப ரீச் ஆயிருக்கு. எப்படின்னா இவர் போய் கொடுக்குற அன்பு டார்ச்சரு, அவரு ஐயோ அப்படின்னு அரவிந்த் சாமி பண்ணுறது. அதே மாதிரி இந்த பாடல் பார்த்தீங்கன்னா எல்லா படமே வந்தது நல்லா இருக்கும். முக்கியமாக அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், மற்ற போராட்டங்கள்லாம் சொல்லக்கூடிய பாட்டு ஒரு உணர்வு மிகுதியாக நல்ல ஒரு அருமையான வார்த்தைகளில் நல்ல இசையில் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படத்து மீதான ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இன்னொன்று தஞ்சாவூர் லைஃபையே சொல்கிறது மாதிரி அந்த படம் இருக்கிறது போல் தோணுது எனக்கு. இந்த டீசர் இதெல்லாம் பார்க்கும்போது பாடல்கள் எல்லாத்தையும்.
ஆமாம், பார்க்கும்போது அதில் இன்னொரு விஷயம், அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில் கார்த்தி இந்த பட நிகழ்ச்சியில் சொன்னப்ப போகிற போக்கில் ஒன்று சொல்லிட்டு போயிட்டார். என்னென்னா இதுலேயும் வந்து ilayaraja பாடல் இருக்குது அப்படின்னு கதக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னா பிரேம்குமாருடைய முதல் படம் தொண்ணூற்றி ஆறில் இளையராஜாவுடைய பழைய பட பாடல்களை வச்சுருந்தாரு. இன்றைக்கி இன்னும் சொல்ல போனால் என்னென்னா அதை பாடலை அப்படியே அதில் பயன்படுத்தலை. ரொம்ப வந்து ஒரு அதாவது அதை மறுபடியும் அதை வந்து பாட வச்சு அந்த இசை இல்லாமல் எப்படின்னா அந்த காலத்து செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பயன்படுத்தினார்.
பீஸ் பீஸாக இருக்கும் அந்த அந்த உணர்வு
அப்போ அந்த காலத்தில் ஹீரோ சைக்கிள் இருக்கும்ல, அது இருக்கும் அந்த படத்தில். அது மாதிரி இந்த பென்சில், ஸ்லேட்டு இந்த மாதிரி தான் அதை பயன்படுத்தினார். அது இளையராஜாவுக்கு செஞ்ச ஒரு மரியாதை அது. அந்த ஒரு அந்த காலகட்டத்தில் அவர் இருக்கிறாருன்னு ரொம்ப அற்புதமாக பண்ணார். அதை நினச்சிட்டு சில பேர்லாம் பேச அப்புறம் பார்த்தா அவர் சொன்னார், இது மாதிரி இல்லை, நாங்கள் அனுமதி வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி இதில் என்ன ஆகுமோன்னு தெரியல அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திட்டாங்க, வாங்கியிருப்பாங்க.
இல்லையே, ஒரு அனுமதி வாங்கியிருப்பாங்க முறைப்படி.
இப்போ அந்த ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிற எந்த பாட்டு வருது ஏன்னா அதில் நம்ம எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் பிரேம்குமார் படம் அப்படிங்கிறதுனால இதில் இளையராஜோடைய படம் என்ன பாட்டு என்ன வருது அப்படிங்கிற அந்த கூடுதல் எதிர்பார்ப்பையும் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
கூடுதல் கெத்தை தான் சொன்னேன், கூடுதல் கூடுதலாக அந்த கெதக்குங்கிற ஒரு உணர்வு இருக்கு. ilayaraja என்ன சொல்ல போறாரு தெரியல அப்படின்னு நிகழ்ச்சி.
அப்புறம் வந்து இந்த படம் பற்றியான இந்த படத்தோட ஆடியோ அந்த இதுவே கோயம்புத்தூர்ல தான் நடந்தது. அவங்க வெவ்வேறு ஊர்களில் இந்த ப்ரொமோஷன் பணிகளில் ஈடுபடுறாங்க. அதில் கார்த்தியோட பேச்சும் கூட சுவாரஸ்யமாக அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், உண்மையில கார்த்தி மாதிரி சில நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கானதாக இல்லாமல் அதை தாண்டி ஒரு இதயபூர்வமாக பேசுவாங்க. அந்த மாதிரி தான் கார்த்தியுடைய பேச்சு ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அதில் ஒரு விஷயந்தான் நம்மளை கொஞ்சம் கலங்கடிச்சிருச்சு, உறுத்திருச்சு. என்னன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, எங்கள் அம்மா ஒரு புது புடவை, ஒரு ஒரு துவைத்த புடவை, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு புடவை கட்டி நான் பார்த்ததே இல்லை. சாப் சமைப்பாங்க, குளிப்பாங்க, சமைப்பாங்க, இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் பெரியம்மா, எங்கள் ஆயா எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க அந்த நைட்டு ஆயா வந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க நைட்டு எத்தனை மணிக்கு போனாலும் உடனே சுட சுட வடையோட சமைச்சு கொடுப்பாங்க, பரிமாறி அழகு பார்ப்பாங்க. அந்த அன்பு, அந்த பாசம் அப்படிங்கிறாருல, அந்த பேச்சு தான் நமக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. அதாவது அவருடைய சொன்னதெல்லாம் உண்மை, பொய் சொல்லலை. அது meiyazhagan வந்து மெய்தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த மெய்யை சொல்லும்போது ஆக்சுவலாக இவர் கலங்கி அழுதுருக்கணும். இப்போ இந்தியாவில் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகம், சரிபாதி இல்லை, சரிபாதி அதிகம். அந்த சரிபாதிக்கு மேலே இருக்கிறவங்களுடைய நிலைமை இப்படி தான் இருக்குது. இதை நினைச்சு நம்ம வருத்தப்படணும். ஆனால் கீழே இருக்கிற Sivakumar சார் கண்கலங்கி இருக்கணும். என்ன காரணம்னா, அவர் பெரிய அறிவாளி. Sivakumar சார் வந்து அறிவாளி, புராணங்கள் நிறைய வந்து படித்தவர், அதை சொல்லக்கூடியவர், இது எல்லாமே அதுதான். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காதவர். அவரை பற்றின ஒரு எதிர்மறையான கருத்து அந்த மாதிரி சொல்ல முடியாது. அது மாதிரியான ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனால் ரசிகர் மன்றமே வேணாம்ப்பா, உன் உழைப்பை ஏன் என்ன எனக்காக கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு உயர்ந்த மனிதர் அவர். அவரை பற்றின குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனால் காலங்காலமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு மனது, இதுக்காக வந்து ஆணாதிக்கத்தில் அப்படியே துளிக்குது நிற்கிறாங்கன்னா நான் சொல்ல வரல. அது இயல்பாக அது அந்த மனநிலை வந்து இயல்பாக நமக்கு வந்துடுது அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு தருணமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
அந்த மனத்தோட வெளிப்பாடு. ம்
அப்படின்னு அவர் கை தட்டுறாரு. இவர் அது அவராவது அந்த பழமையில் வந்தவர் இன்னும் சில அந்த பழமையான சில குணங்களும் இருக்கும். ஆனால் இவர் கார்த்தி பார்த்தீங்கன்னா அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்தவர். அங்கே எவ்வளவோ நவநாகரிகமான ஒரு ஆண் பெண் சமத்துவமான விஷயங்களை இங்கே விட அங்கே அதிகம் தான் நான் பார்த்துருப்பாரு. அவர் இந்த காலத்து இளைஞர். அவர் அவர் வந்து அதை ஒரு பெருமிதமாக சொல்லக்கூடியது இருக்குல்ல, அந்த பெருமித தொனியை தான் வந்து நமக்கு சங்கடமாக இருக்குது. அவர் சொன்னது வந்து எதுவுமே வந்து பொய் இல்லை. meiyazhagan வந்து மெய்தான் பேசியிருக்கிறார், அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதுக்காக மறுபடியும் இதை நான் சொல்கிறேன்னா, அது சொல்லக்கூடிய முறை இருக்குல்ல, இப்படிலாம் இருந்தாங்க, இது வேண்டாம்னு சொல்ல வேண்டிய கட்ட காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ அந்த காலகம் மாதிரி இல்லை, பெண்கள் பலது முன்னேறமாக வந்துருக்காங்க, ராக்கெட் ஓட்டுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிப்படையில் முடங்கி கிடக்கிற பெண்கள் பல பேர் இருக்கிறாங்க. இதை நம்ம கண்கூட நம்ம பார்க்குறோம், நம்ம வீட்லேயோ பக்கத்துலேயோ பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் அந்த கார்த்தி மாதிரியான ஒரு நல்ல மக்கள்கிட்ட மதிப்புள்ள ஒரு நடிகர் சொல்லும்போது என்னென்னா, அது பார்க்குறவங்களுடைய மனநிலையை வந்து ரொம்ப அது ஈஸியாக வசீகரிச்சிடும். ஏன்னா அந்த இடத்துல அவர் இருக்கிறார். அவர் வந்து திரைப்படத்தை தாண்டி பொதுநலமாக அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் அற்புதமாக இருக்கும். அந்த உழவன் ஃபவுண்டேஷன் சொன்னால தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு தான். அதில் அதில் கூட வந்து ஆண் பெண் பாகுபாடெல்லாம் கிடையாது. அங்கே வந்து சிறந்த விவசாய விவசாயிகளுக்கு, ஒரு சிறப்பாக செயல்பட்டவங்களுக்கு, புதுமையான விஷயங்கள் செஞ்சவங்களுக்கு விருது கொடுக்குறாங்கல்ல, அதில் ஆண்கள் பெண்கள் பேதம்லாம் கிடையாது. எல்லாரையும் மேடைக்கு எடுத்து செய்யக்கூடியவர் தான் அவர். அது மாதிரி ஆணாதிக்க அப்படி நான் சொல்ல வரல. ஆனால் இது இந்த ஆணாதிக்க மனநிலை வந்து நம்மளை அறியாமல் நம்மகிட்ட இருக்குல்ல, அதை நம்ம பொது மேடையில் பேசும்போதாவது அதை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இது கால மாற்றம் நிறையா வந்துருச்சு.
இல்லை, அவங்க வந்து பெண்கள், நம்ம குடும்பங்களில் பெண்கள் எப்போதுமே உழைக்கிறவங்களா இருக்கிறாங்க, எப்போதுமே சமைக்கிறவங்களா இருக்கிறாங்க.
அந்த இந்த துணி இருக்குல்ல, இதை தான் கார்த்தி பேசியிருக்கணும்.
ஆ
இப்போ நீங்கள் சரியாக பேசுறீங்க, அவரும் வேற விதமாக உணர்ச்சி வசப்பட்டாரு.
ம் ம் இல்லை, அதை தான் அவர் சொல்றாரு, இந்த வார்த்தையை சொல்லலை அவர். ம்
அதை வந்து இந்த துணி, இந்த வார்த்தை அதே தான் வார்த்தை, இந்த துணி இப்போ உங்கள்கிட்ட இருந்த அந்த துணி வந்தது இல்லை, இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். அந்த வேணா அது அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு விஷயத்துலையுமே இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி போஸ்டர்லேருந்து பாடல்லேருந்து பிரேம்குமார்
ரொம்ப எளிய வாழ்க்கையை வந்து சொல்றது மாதிரி இருக்கு.
இருக்கு.
ம்
அதனால அந்த வெற்றி விழாவிலையாவது இவர் வந்து இதை பற்றி பரிசீலனை பண்ணி பேசுறதோடு சேர்த்து இன்னொரு விஷயமும் இவர் கூடுதலாக சொல்லணும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன திருமணம் ஆயிடுச்சுன்னா திருமணம் ஆகிற வரைக்கும் தான் அவங்க அவங்களா உணர்றாங்க. திருமணத்துக்கு அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கணவன், அப்புறம் பிள்ளைகள், குடும்பம், இப்படி தான் போயிட்டு இருக்கு. தன்னுடைய உடையில அக்கறை செலுத்துறது இல்லை, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், சாப்பாட்டில் அக்கறை செலுத்துறது இல்லை, இந்த மாதிரி இதை தாண்டி உடல் நலத்திலும் அக்கறை செலுத்துறது இல்லை. இதை வந்து கார்த்தி தயவு செய்து பேசணும்னு நினைக்கிறேன் இந்த வெற்றி விழாவில். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணமாக என்னுடைய அம்மா, பழைய அம்மா இருக்காங்க, என்னுடைய அம்மான்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் மெடிக்கல் அலமாரினே ஒன்று உண்டு. ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து உடல்நலம் சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு வந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்கும்ல, அந்த மருந்து மாத்திரை எல்லாம் இருக்கும். ஏன்னா மறுமுறை உடல்நலம் சரியில்லைன்னா அதை கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்தோன்னா ஃபேமிலி டாக்டர் தானே, அப்போ அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு கொடுப்பாங்கிறதுக்காக அந்த மெடிக்கல் அலமாரின்னு இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும், என் த அண்ணனுக்கு இருக்கும், தங்கச்சி இருக்கும். அந்த மெடிக்கல் அலமாரியில் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாத ஒரு ஆள் யாருன்னா எங்கள் அம்மா. இதுலேயும் எங்கள் அப்பா சொல்லுவார், நீ மாதிரி இது பண்ணால் ஒரு விஷயம்னா நீ டாக்டர்கிட்ட சொல்லு வா, இது மாதிரி போனால் அந்த அக்கறை சொல்றதில்ல, எதோ ஒன்று செஞ்சால் சரியாயிரும். அவர் அடமன் பண்ண என்ன செய்ய முடியும் அந்த மாதிரியான இதில். அது மாதிரி வயிற்று வலி அப்படின்னு சொல்லி ரொம்ப காலமாக சொல்லி கை மரத்தாக பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா கேன்சர் முற்றி போன நிலையில் முடியாமல் போச்சு. அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, என்ன லட்சுமி நீங்கள் என்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டேன், இதை மறைச்சிட்டீங்க சொல்லலாம். கடைசியில் இறந்துட்டாங்க. என்ன காரணம்னா உரிய காலத்தில் அதுக்கான சிகிச்சை எடுத்திருந்தால் பிழைத்திருப்பாங்க. அது இன்னும் பெண்கள் வந்து என்னென்னா இப்போ க தன்னுடைய ம கணவருக்கோ பிள்ளைகளுக்கோ பண்ணக்கூடிய ஒரு ஒரு உடைக்கு வாங்குறதுக்கான செலவாக இருக்கட்டும், இல்லை ஒரு மருத்துவ செலவாக இருக்கட்டும், அதெல்லாம் அவசியம். இவங்களுக்கு ஒரு உடை வாங்கணும், இல்லை உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு இந்த மாதிரினா அது அனாவசியம். இந்த மனப்பான்மை இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருக்குது. இந்த ஒரு சூழலில் அவங்களுடைய அவங்க வந்து தன்னைத்தானே உருக்கிக்கிட்டு இருக்கக்கூடியதை போய் நம்ம அனுதாபமாக பார்த்து அதை அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லணுமே தவிர அது ஒரு புகழாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இது நிச்சயம் கார்த்தி உணர்வார். ஏன்னா அவர் அந்த மாதிரி உணரக்கூடிய ஆள் தான். தன் மீதான ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா அதை மாற்றி சொல்லக்கூடிய மாற்றிக்கொள்ளக்கூடியவர் தான் அவர். அதை மாற்றி அந்த உடல்நல ரீதியான ஒரு விஷயம் இப்போ சொன்னேன் இல்லையா, அதையும் வந்து சேர்த்து அவர் இந்த படத்துடைய வெற்றி விழாவில் நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும், meiyazhagan வெற்றி பெறும். அதில் அவர் பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.